வணக்கம் நண்பர்களே. குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுல நம்ம நாட்டு முறைக்கும் மேல்நாட்டு முறைக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. அதாவது குருகுல கல்வியிலிருந்து வந்த நம்மளுடைய கல்வியோட மேன்மை வந்து பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. அதை சொல்றதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். இப்ப குழந்தைங்களுக்கு வந்து ஆனாவனா சொல்லி கொடுக்குறோம், ஏபிசிடி சொல்லி கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டையும் சொல்லி கொடுக்குற விதத்திலேயே உள்ள பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, இப்ப ஏபிசிடி சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா A for apple, B for ball, C for cat இப்படிதான் சொல்லி கொடுக்குற வழக்கம் உண்டு. அதே இது தமிழ்ல உள்ள அந்த உயிரெழுத்துக்களுக்கு சொல்லி கொடுக்குறப்போ அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்களையும் சொல்லும் போது கூடவே ஒரு பண்பையும் நமக்கு போதிக்கிற விதத்துலதான் நம்ம நாட்டு கல்வி முறை இருந்திருக்கு. அது போல வந்து மெய்யெழுத்துக்கள்ல வந்து அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னா இது வரைக்கும் வெளி உலகத்துக்கு அவ்வளவாக தெரியாத ஒரு அற்புதமான அப்பர் சுவாமியுடைய தேவாரம் இருக்கு. சித்தத்தொகை அப்படிங்கிற ஒரு குறுந்தொகை வகையை சேர்ந்த ஒரு பாடல்ல அப்பர் சுவாமியை வந்து உயிரெழுத்துக்களையும் அந்த எழுத்துக்கள்ல தொடங்குற தேவாரத்தையும் பாடி மெய்யெழுத்துக்கள்ல தொடங்குற தேவாரத்தையும் பாடி இருப்பார். இதுல ஒரு நமக்கு ஒரு யோசனை வரும், சரி எல்லா எழுத்துக்கள்லையும் பாடிடலாம், எப்படியோ காணால பாடிடலாம், சாணால பாடிடலாம், தானால பாடிடலாம், எப்படியோ பாடிடலாம். இந்த ஞா இருக்கு இல்லையா, ஞகரம், இதுல பாட முடியுமா அப்படின்னா வெறும் நம்மளுக்கு தெரியும், தமிழர்களுக்கு தெரியும், ஞா என்ற எழுத்துல வந்து வார்த்தைகளே கிடையாது. அப்போ அந்த வார்த்தைய, அந்த எழுத்தை தொடங்குற அந்த வார்த்தையை எப்படி சொல்லணும் அப்படிங்கிற அப்பர் சுவாமி இல்லையா, நாவுக்கே அரசர் இல்லையா, அவருக்கு தெரியாதது எதுவும் இல்லை. அதை ரொம்ப அற்புதமா கையாண்டு நமக்கு ஒரு பாட்டை கொடுத்திருப்பாரு. இந்த சித்தத்தொகை அப்படிங்கிற குறுந்தொகையை சேர்ந்த பாடல்ல ஞகர வெல்கொடியானோடு நன்னெஞ்சே அப்படிங்கிற தொடங்குற பாடலை இந்த ஞா அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிச்சிருப்பாரு. இதுல ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, இந்த எழுத்தோட வடிவத்தை நீங்க பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்குள்ள கொடி வந்து ரிஷப கொடி. ரிஷபம் அப்படிங்கிறது ஒரு நந்தி வந்து படுத்திருப்பது போன்ற ஒரு தோற்றம். அப்போ இந்த எழுத்தையும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நந்தி வந்து படுத்திருப்பது போலவே அந்த தோற்றம் வந்து இருக்கும். அப்போ சிவபெருமானுக்கு சேக்கிழான் அப்படின்னு ஒரு பேர் உண்டு, சேவேறு குடியான் அப்படின்னு பேர் உண்டு, ரிஷப கொடியான்னு பேர் உண்டு, வெல்விடை கொடியான் அப்படிங்கிற பேர் உண்டு. அதாவது ரிஷபத்தை கொடியில தாங்கி இருக்கக்கூடிய பெருமான். அப்போ அந்த ரிஷபத்தை தாங்கி இருக்கக்கூடிய கொடி அப்படிங்கிறத குறிக்கும் வகையில அந்த ரிஷபம் என்ன வடிவத்துல இருக்கோ அதே வடிவத்துல இந்த எழுத்து இருக்கிறனால இந்த ஞகரக்கொடி அப்படிங்கிறத அடையாளப்படுத்தும் விதமா ஞகர வெல்கொடியானோடு நெஞ்சே அப்படிங்கிற தொடங்குற இந்த தேவாரத்துல இந்த எழுத்தை வந்து அப்பர் சுவாமி பயன்படுத்திருப்பார். இப்ப நம்மளே வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த உயிரெழுத்து மெய்யெழுத்துல தொடங்குற அந்த வரிகள்லாம் சொல்லி கொடுக்குறப்போ அந்த அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் அதை சொல்லி கொடுக்கறது கூடவே வந்து இந்த சித்தத்தொகை அப்படிங்கிற இந்த தேவார தொகுப்பு, திருக்குறுந்தொகை தொகுப்பு, இதை வந்து நான் வந்து இந்த பாடலுடைய முழு தொகுப்பும் கூடிய வலைதள லிங்கை வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த பாடலை சொல்லி கொடுக்கும்போது நமக்கு ஒரு பாடமும் கத்துக்கிட்ட மாதிரி இருக்கும், ஒரு கல்வி அறிவும் கிடைச்ச மாதிரி இருக்கும், கூடவே இறைவனோட அருளும் கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த வகையில இந்த பாடலை நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா உயிரெழுத்துக்களையும் மெய்யெழுத்துக்களையும் முதல் எழுத்தாக தாங்கி வந்த ஒரு அற்புதமான தேவாரம். இதை நமக்கு கொடுத்தது திருநாவுக்கரசு பெருமான், அப்பர் சுவாமின்னு சொல்றோம் இல்லையா, அவர் கொடுத்த தேவாரம் இது. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கொடுங்க. இது போன்ற மற்றொரு வீடியோல உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.